ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு bonda recipe, tea time recipe, evening snack ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இது வந்து யாருமே வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பிரமாதமான போண்டா தான். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ப்ரெட்டு வச்சு நான் பண்ணியிருக்கேன். ப்ரெட்டும் சிக்கனும் கலந்து பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ இதை பார்த்துக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கோங்க. பொரிச்சு விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயம், அதாவது உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அந்த சிக்கன் எவ்வளோ இருக்கோ அதில் ஒரு பாதி வெங்காயம் நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். சரியா? அந்த ப வெங்காயத்தை போட்டு இதை நல்லா நீங்கள் வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து நான் போன்லெஸ் சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோ சிக்கனை இதில் இருக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் போட்டுக்கோங்க. இந்த மிக்சி ஜாரெல்லாம் போட்டு இதை அடிக்க வேண்டாம். கையிலேயே இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க. போட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி. நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை, குழந்தைங்க சாப்பிட்றது பச்சை மிளகாய் இருந்தால் துப்பிடுவாங்க. நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை, காஷ்மீரி சில்லி தான் சேர்த்துருக்கேன். அதில் காரம் இருக்காது. கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி புதினா தூவிக்கோங்க. தேவையான அளவு உப்பு இப்போ இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக இறக்கும்போது நீங்கள் ஒரு கரம் மசாலா போட்டு இறக்கிக்கோங்க. இறக்கி இப்போ வச்சிடலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டு வந்து நான் கோதுமை ப்ரெட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை ப்ரெட்டு வேணும்னா வெள்ளை ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு ஒரு அளவுக்கு நம்ம நமக்கு இந்த தேவையான இதை போட்டால் இத்தனை பேருக்கு நமக்கு சரியாக வரும் அப்படின்ற ஒரு அளவில் நீங்கள் அந்த ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பொடி பண்ணி ஒரு தட்டில் போட்டு இதோட இந்த சிக்கன் மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் மசாலா வந்து ஆறலை, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அதுக்காக நான் கரண்டியில் கலந்துக்கிறேன். இந்த மாதிரி கரண்டியில் கலந்துக்கிட்டு இருக்கும்போது அது ஆறிடும். அப்போ நீங்கள் கையை வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்துக்கோங்க. அந்த ப்ரெட்டு துண்டு, அந்த ப்ரெட்டு தூள் வந்து ஒரு பக்கமாக நின்றுடும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லா பக்கமும் ப்ரெட்டும் சிக்கனும் சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு குட்டி குட்டியாக ஒரு பால் குட்டி குட்டியானா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு, நான் கொஞ்சம் பேர் இருந்தீங்கன்னா பெருசு பெருசாக பிடிச்சிக்கோங்க. நிறைய பேர் வந்தால் கொஞ்சம் கம்மியாகவே பிடிச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் குட்டியாக தான் பிடிச்சிருக்கேன், நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரியா? நான் வந்து குட்டியாக தான் பிடிச்சிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. லேசாக அந்த லட்டு பிடிக்கிற மாதிரிலாம் பிடிக்க வேண்டாம், நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், அரை கப்பு அரிசி மாவு போட்டு இதை கலந்து விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு போதும், ஜாஸ்தி உப்பு பட வேண்டாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு இது கலக்கணும். இதோட கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், லிமிட்டாக பண்ணி. தண்ணியாக இருந்திங்கன்னா அதில் ஒட்டாது, ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி ஹார்டாகிடும். நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். நான் காட்டுற அந்த பதத்துக்கு நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கட்டிகளெல்லாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கணும். நல்லா வரும், புசு புசு நல்லா வரும். எண்ணெய் குடிக்காது உங்களுக்கு. சரியா? இப்போ எண்ணெய் நல்லா காயுதா? இந்த பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவில் நம்ம டிப் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கையால் போடுறேன். புதுசாக பார்க்குறவங்க கையை யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போடுங்க. நான் அதையும் காட்டுறேன். நல்லா பழகினவங்க இந்த மாதிரி கையால் எடுத்து போட்டுக்கோங்க. பழக்கம் இப்போ தான் செய்கிறேன். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கோங்கம்மா. அப்புறம் கையிலெல்லாம் தெரிச்சதுக்கப்புறம் என்னைய திட்டாதீங்கம்மா. நல்லா பழகினவங்க கையில் போட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், புதுசாக பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கோங்க. உங்கள் கைகளுக்கு எதுவுமே ஆகாது. இது நல்ல ஒரு பொன்னிறமாக வந்ததும் இந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதும் எடுத்துடலாம் நம்ம. அவ்வளோதாங்க, போண்டா ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ஸ்பூனில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. தூரமாக வச்சு பயம் இல்லாமல் இருக்கும், மேலே தெரிக்காது.
பண்ணுங்கள், எதுவும் பண்ணிக்காதீங்க, ஒழுங்காக பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. போய் போய் சலசல பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போண்டா போட்டு எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு எதுவுமே சட்னியெல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃப்பே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க வந்து மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறது மட்டுமே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, எல்லாம் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு.